Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்க விஜயானந்த். சென்னை அரும்பாக்கத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பாஞ்சாலி அம்மன் கோவிலினுடைய சிறப்புகள் குறித்து சென்ற வீடியோல பார்த்திருந்தோம். அந்த அம்மன் வயிற்றுல வந்து அந்த நெருப்பை கட்டி தீமிதி திருவிழா நடத்துறதுங்கிறது வேற எங்கேயும் இல்லாத ஒரு சிறப்பு. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த அம்மனுடைய சிறப்புகள் குறித்து கடந்த வீடியோல பார்த்து மகிழ்ந்தோம். அதன் தொடர்ச்சியாக அதே ஆலயத்துல கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று விடையாற்றி உற்சவம் வெகு விமரிசையாக நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த விடையாற்றி உற்சவத்துல அம்பாளுக்கு செய்யப்பட்ட சிறப்பு அலங்காரத்தையும் உற்சவர் அம்பாள் ஊஞ்சலில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்த அந்த அற்புத காட்சியையும் இந்த வீடியோ வாயிலாக தரிசிக்க போறோம். அதுல நிர்வாகிகள் என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோல எல்லாத்தையும் ரசிச்சு பார்க்கலாம் வாங்க.
Dhivya Dharisanam நேயர்களுக்கு எங்கள் அன்பார்ந்த நமஸ்காரங்கள். தீயில் உதித்தவளுக்கு தீமிதி திருவிழா. மகாபாரதத்தில் துருபத மகாராஜாவுக்கு மகளாக அக்னியில் இருந்து உதித்த அற்புத கன்னிகை திரௌபதி. அதன் பின் பஞ்ச பாண்டவர்களுக்கு மனைவியான பிறகு பாஞ்சாலி என அழைக்கப்பட்டாள். பாண்டவர்கள் ஒவ்வொருவரையும் திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பு ஒவ்வொரு முறையும் அக்னி பிரவேசம் செய்து தன்னுடைய கற்பை நிரூபித்து கற்புக்கரசியாக ஐவரை கரம் பிடித்தார். அப்படிப்பட்ட பாஞ்சாலிக்கு பல இடங்களில் கோவில்கள் இருக்கின்றன. அதில் சிறப்பு மிக்க ஆலயம்தான் சென்னை அரும்பாக்கத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பாஞ்சாலி அம்மன் ஆலயம். சிறிய ஆலயம் என்றாலும் அம்மனின் சக்தி மிகவும் பெரியது. அதேபோல் இங்கு நடைபெறும் பூஜைகளும் விசேஷங்களும் சிறப்பு வாய்ந்தது. பொதுவாக நெருப்பு என்றால் சுடும், ஆனால் இங்கு ஏற்படும் நெருப்பு பக்தர்களை தீண்டாது. ஏனென்றால் தீமிதி திருவிழாவின் போது நெருப்பையே அம்மன் மடியில் கட்டி விடுவார்கள். இப்படி நெருப்பினை மடியில் கட்டும்போது அம்பிகைக்கு அன்று சந்தனத்தோடு கஸ்தூரி, ஜவ்வாது, புனுகு, பரிமளம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களை சேர்த்து காப்பு சாற்றப்படுகிறது. இந்த கற்புக்கரசியின் மடியில் நெருப்பை கட்டியதும் நீர் போல் குளிர்ந்துவிடும் என்பதால் தீயை கட்டிய மஞ்சள் துணி கூட பொசுங்குவதில்லை. அதனால்தான் எந்த பாதிப்பும் இல்லாமல் பக்தர்கள் அன்னையை நினைத்து தீ மிதித்து வழிபடுகின்றன. பெண்ணை பெற்றால் வயிற்றில் நெருப்பை கட்டி கொண்டு இருப்பது போல உள்ளது என்று சொல்வார்கள். அப்படி தன்னை நாடி வரும் பெண்களின் கண்ணீரை துடைத்து ஆனந்தத்தை பிரசாதமாக தரும் இந்த திரௌபதியின் புகழ் அரும்பாக்கம் மட்டுமின்றி அகிலத்துக்கும் தெரிய தொடங்கியது. வைகாசி மாதத்தில் வளர்பிறை வெள்ளிக்கிழமை அன்று காப்பு கட்டோடு தொடங்கி ஐந்து நாட்கள் திருவிழா நடைபெறும். சென்னையில் உள்ள அனைத்து அம்மன் ஆலயங்களுக்கு முன்னோடியாக வைகாசி மாதமே ஆடி திருவிழா நடைபெறும் ஆலயம் இது மட்டுமே.
அந்த வகையில் இந்த ஆண்டு நாற்பத்தி ஒன்றாவது ஆண்டாக தீமிதி திருவிழா கடந்த ஜூன் மாதம் ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை சிறப்பாக நடைபெற்றது. இதையொட்டி ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிக்கு அருள்மிகு உத்தனாட்சி அம்மன் ஆலயத்திலிருந்து ஆயிரத்தி எட்டு பெண்கள் பால்குடம் எடுத்து வந்து அம்மனுக்கு பாலபிஷேகம் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து பகல் பன்னிரண்டு மணிக்கு அன்னதானமும், இரவு ஏழு மணிக்கு அம்மனுக்கு மஞ்சள் காப்பு சாற்றுதல், காப்பு கட்டுதலும் நடைபெற்றது. எட்டாம் தேதி சனிக்கிழமை பகல் பன்னிரண்டு மணிக்கு அன்னதானம், இரவு ஏழு மணிக்கு வீரமணி ராஜுவின் பக்தி இசை கச்சேரி நடைபெற்றது. தொடர்ந்து ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகமும், பகல் பன்னிரண்டு மணிக்கு அன்னதானமும், இரவு ஏழு மணிக்கு மூலவருக்கு சந்தன காப்பு அலங்காரமும், உற்சவருக்கு புஷ்ப சாத்துப்படி அலங்காரமும் நடைபெற்றது. அதே சமயம் காப்பு கட்டி கொண்ட நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தீமிதித்து அம்மனுக்கு நேர்த்திக்கடனை செலுத்தினர். அன்று இரவு வான வேடிக்கையுடன் சகல வாத்தியங்கள் முழங்க அம்மன் திருவீதி உலா சிறப்பாக நடந்தேறியது. இந்த மூன்று நாட்களும் கோவில் முன்பு ஏராளமான பெண்கள் பொங்கல் வைத்து அம்மனுக்கு படைத்து வழிபட்டனர். விழாவின் தொடர்ச்சியாக விடையாற்றி உற்சவம் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று நடைபெற்றது. அன்று காலை ஏழு மணிக்கு பாஞ்சாலி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை, அன்று மாலை ஆறு மணிக்கு மூலவருக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. உற்சவ மூர்த்திக்கு புஷ்ப அலங்காரம் செய்யப்பட்டு ஊஞ்சலில் எழுந்தருளினாள். அதன் பிறகு தூப தீப நைவேத்தியங்கள் காட்டப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் வழங்கப்பட்டது. இந்த விழாவுக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகம், அருள்மிகு பாஞ்சாலி அம்மன் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் ஸ்ரீ பாஞ்சாலி அம்மன் இளைஞர் குழு நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.